நல்ல நேரத்திலிருந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வெங்காய குழம்பு, அதாவது பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு முட்டை கொத்தி ஊற்றி ஒரு சிம்பிளான டிஷ்ஷு தான், குழம்பு தான், ஒரு அவசர குழம்பு இது. அது வந்து புளிக்கரைசல் தேங்காய் பாலில் தலைப்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்னு அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்பு மசாலா, கறி மசாலா டூ டூ டீஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலத்திலேருந்து பேசுகிறேன்.
அஞ்சு முட்டை. இது ரொம்ப நல்லது, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. சீக்கிரம் வந்து ஜீரணமாகணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து வெள்ளைப்பூடெல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் ஷார்ட்டடாகவும் வச்சிடலாம் அந்த குழம்பு, ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். மற்ற குழம்புக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆன மாதிரிலாம் ஆகாது. இது நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. இந்த பால் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணும்போது இந்த பாலை நான் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணேன்னா குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பாலை தான் நான் வந்து அடுப்பில் வச்சு ரெடி பண்ண போகிறேன். இந்த பாலோட மசாலா ஆட் பண்ணணும். மசாலா ஆட் பண்ணி அதுக்கு அப்புறம் தான் நான் வந்து புளிக்கரைசல் சேர்ப்பேன். புளிக்கரைசலோட தண்ணி சேர்க்கக்கூடாது. அதாவது முதல் கரைச்ச புளி மட்டும்தான். இந்த மல்லியில் வந்து லாஸ்ட்டாக நான் போட்டு இறக்குறதுக்கு, அந்த கருவேப்பிலை தாளி தாளிக்கிறதுக்கு. முட்டையை வந்து நம்ம எப்படி கொத்தி ஊற்றணும் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சுட்ட உடனே கடுகு, வெந்தயம், சீரகம் இதான் போட்டிருக்கேன். நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனேயே வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தானமாக தான் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் நான் வந்து பூண்டு சேர்க்குறோம் அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நம்ம போட்டிருக்க ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறிட்டு இந்த கண்டிஷன்ஸில் நான் வந்து வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டிருக்கேன். இது வேகணும் அப்படின்னா, சடனாக வேகணும்னா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் குயிக்காக வேகும். அதுக்காக தான் நான் மேக்ஸிமம் கல் உப்பு தான் சேர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நைஸ் உப்புலாம் அதிகமாக நான் சேர்க்க மாட்டேன். அதாவது முட்டை ஆம்லெட் போடுறதுக்கு மட்டும்தான் நைஸ் உப்பு போடுவேன். மற்றபடி இந்த மாதிரி குழம்பு, சாதம் எல்லாத்துக்குமே வந்து கல் உப்பு தான். மீன் பொரிக்கிறது, கறி பொரிக்கிறது, அப்புறம் முட்டை பொரிக்கிறது, இதுக்கு தான் நைஸ் உப்பு. நான் வந்து என்னோடய சோத்து பானையிலேருந்து சோறு பொங்குச்சு. ஸோ கரண்டியை தூக்கி வச்சுருக்கேன். அது அப்போ தான் அது சொல்லு பேச்சு கேட்கும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த கரண்டியை தூக்கி அது மேலே வச்சாதான் சோத்து பானை கூட நம்ம சொல்லு பேச்சை கேட்கும். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் ஸ்லோவில் தான் வச்சுருப்பேன் அடுப்பை. எப்போதுமே அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சமைக்க மாட்டேன். ஸ்லோவில் வச்சு மூடி போட்டு மூடி தான் நம்ம வந்து குக் பண்ணணும். அப்படி குக் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அந்த வேக்காடு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். குயிக்காகவும் வந்து நம்ம சமையல் வேலை முடியும். எந்த பூச்சியோ தூசியோ எதுவுமே வந்து உள்ளே விழுகிறதுக்கு வாய்ப்பும் இருக்காது. நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோன்னு வைங்களேன், மூடி போட்டு நம்மளால் சமைக்க முடியாது. அதை விட இந்த தூசியெல்லாம் வந்து நம்மளால் பக்கத்துலேயே நின்று பாதுகாப்பாக பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம அடுப்பில் ஒரு வேலை பார்க்கும்போது தான் இன்னொரு சைட்லேயும் ஒரு வேலையும் பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு அப்படின்றத வந்து வெள்ளைப்பூடை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். தக்காளி வெங்காயம்லாம் ஒரு செகண்டில் வதங்கிரும், ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வதங்கிரும். இது வந்து நான் மினிமம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போட்டிருக்கேன். ஸோ நல்லா வதங்கிட்டு வருது. இன்னுமே வதங்கணும். வதங்க வதங்க தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வெள்ளைப்பூடு வந்து மசிஞ்சிரும். அதை சாப்பிடும்போது அந்த வெள்ளைப்பூடை பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய்க்கும் வெள்ளைப்பூடுக்கும் நல்ல காம்பினேஷன். பாருங்கள் எந்த அளவுக்கு மாறிட்டு வருதுண்டு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் நான் வத்தப்பொடியெலாம் சேர்க்கவே கிடையாது. வெறும் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு மட்டும்தான். இப்போ இதோட சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை சேர்க்குறேன். அதுக்கு முன்னாடி சேர்த்தோன்னா கருவேப்பிலை வந்து சுருண்டுரும். சுருண்டுருச்சுன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் இப்போ நான் கருவேப்பிலை சேர்ப்பேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா அழகாக பிரிஞ்சு வருது. இன்னுமே நல்லா வதங்கணும். ஸ்மெல் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ மசாலாவை அந்த தண்ணி பாலில் கலக்க போகிறேன். கலக்கிட்டு லாஸ்ட்டாக தான் அந்த பாலை நம்ம புளிக்கரைசல் ஊற்றுவேன். இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை ஆட் பண்ணி அதுக்கடுத்து இந்த ம மசாலா பாலை வந்து நான் அதில் ஊற்றணும். ஊற்றி ஸ்லோவில் வச்சுருக்கிறதுனால நம்ம மூடி போட்டுறலாம், பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக வச்சா தான் மூடி போட முடியாது. ஏன்னா தேங்காய் பால் நம்ம ஊற்றின உடனேயே வந்து குழம்பு கொதித்த உடனே பொங்கி வழியும். ஏன்னா மேக்ஸிமம் பால்னாலே பொங்கி தானே வழியும். ஸோ அதனால் தேங்காய் பால் ஊற்றினோடனே பொங்க ஆரம்பிச்சிருவாங்க. கருவேப்பிலை போட்டுட்டேன். இந்த கருவேப்பிலை லைட்டாக குக் ஆனால் போதும், ரொம்ப நேரம்லாம் வந்து குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் மசாலா, பால், உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். உப்பெல்லாம் இந்த டயத்தில் நம்ம எவ்வளோ தண்ணி நமக்கு தேவையோ, எவ்வளோ குழம்பு திக்னஸ் தேவையோ அப் அந்த அளவு தண்ணியை வந்து நம்ம இந்த டயத்தில் தான் சேர்க்கணும். கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எக்காரத்தை கொண்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. குழம்பு வந்து கடுத்த மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு புரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுன்னா அந்த ஸ்மெல்லையே தெரியும் நம்ம சா குழம்பு வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்றது தெரியும். உப்பு எல்லாமே நான் வந்து பாலை ஊற்றும் போதே உப்பு எல்லாமே போட்டுட்டேன். ஸோ நல்ல ஸ்மெல் வருது, கொதி வர ஆரம்பிக்குது. இந்த பூண்டு வந்து நிறைய வாயு பிரச்சனையெல்லாம் நீக்கும். இப்போ வந்து நான் புளிக்கரைசல் வந்து எப்போ ஊற்றணுன்னா, இந்த மசாலாவோட போனதுக்கு அப்புறம் தான் நான் ஊற்றுவேன். புளிக்கரைசல் எப்போதுமே வந்து இந்த மாதிரி குழம்புக்கு, அதாவது செகண்டாக நம்ம புளியை சேர்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி குழம்புக்கு என்ன செய்யணும்னா ஒரு புளிக்கரைசல் தான் சேர்க்கணும். நம்ம மீனுக்கு மீன் குழம்புக்குலாம் பார்த்திங்கன்னா ரெண்டு புளிக்கரைசல் சேர்ப்போம். பட் இதில் வந்து ஒரு புளிக்கரைசல் தான் நம்ம சேர்க்கணும். ஏன் அப்படின்னா புளியை நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதி விட மாட்டோம் இந்த குழம்புக்கு. மறந்த மர அதாவது வெள்ளைப்பூடு சேர்த்து வைக்கிற குழம்புக்கு நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு புளிக்கரைசல் மட்டும் நம்ம சேர்த்தாலே போதும். பாருங்கள், நல்லா மொங்கு முறையுமா வருது பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம மூடியை போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டுலாம் போயிடக்கூடாது. போயிட்டோம்னா அந்த மசாலா ஃபுல்லுமே வந்து பொங்கி வெளியில் போயிடும், நமக்கு வந்து பிரயோஜனமே இருக்காது. ஸோ நான் அதனால் பக்கத்துலேயே இருக்கிறேன்.
பாருங்கள், நல்லா மசாலா வடைலாம் போயிட்டு நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணுறேன்.
நல்லா கொதி வந்துட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த மேலே உள்ள நுரையெல்லாம் போய் கொதி வந்து பாருங்கள். நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், ஃபுல்லாக வைக்கவே இல்லை.
இப்போ வந்து இதில் புளிக்கரைசலை நம்ம சேர்த்துடலாம்.
ஏன்னா ஸ்லோவில் வைக்கிற குழம்பு தான் நின்று நிதானமாக வேகக்கூடிய குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அழகாக இருக்கும்.
நான் புளி ஊற்றிட்டேன். இப்போ உப்போட அளவும் பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. உப்புலாம் கரெக்டாக இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு குழம்பு வந்து கட்டித்தன்மையில் இருக்குன்னு பாருங்கள்.
இது வந்து நல்லா குக் ஆகணும். மசாலா வடை போயிட்டு இப்போ புளி ஊற்றுனதுனால ஒரு ரெண்டு மூணு கொதி, நான் முன்னாடி சொன்னது தான், நல்லா சுற்றி வலிச்சு விட்டுருங்க.
இந்த குழம்பு வைக்கும்போது எப்போதுமே சுற்றி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த மசாலா மசாலா எல்லாமே வந்து சைடில் போய் தங்கிரும்.
அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் எப்போதுமே நம்ம சட்டியை வந்து சுற்றி க்ளீனாகவே வச்சுக்கோங்க.
நல்லா வேகட்டும். அந்த மசாலா வடைலாம் போயிட்டு புளி, அந்த உப்பு, மசாலா எல்லாம் ஒன்றா சேரணும்.
நல்லா மொங்கு முறையுமா வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சேர்ந்தா ஒரு ஸ்மெல் வரும்.
ஏன்னா நம்ம புளி ஊற்றிட்டோம் சரியா.
அதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி தேங்காய் பாலை லாஸ்ட்டாக ஊற்றிட்டு மல்லி மல்லி இலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணலாம்.
புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொதி வரணும். வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதி வந்துட்டு நல்லா கொதி வந்துட்டு ஸ்மெல்லு, நான் ஹாலில் நின்னாலும் இந்த ஸ்மெல் என்னை அப்படியே இழுக்குது.
புளிலாம் ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மசாலா வடை நல்லா போயிட்டு இப்போ வந்து இதில் நம்ம வந்து அடுப்பை எப்போதுமே நான் ஸ்லோவில் தான் வச்சுருப்பேன், ஃபுல்லாக வைக்க மாட்டேன்.
இன்னுமே நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன்.
இந்த பாருங்கள், முட்டையை வந்து நான் வந்து அப்படி தனித்தனியாக ஊற்றணும், ஒரே இடத்துல ஊற்றிடக்கூடாது.
ஸ்லோலேயே வச்சு எவ்வளோ கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து நான் முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் அதாவது இப்போ நான் அஞ்சு முட்டை போடும்போது ஒவ்வொரு முட்டைக்கு இன்னொரு முட்டை வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நான் போடணும்.
இப்போ பாருங்கள் இப்படி நான் ஊற்றுறேன். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு ஓரமாகவே ஒதுங்கிரும்.
முட்டையை வந்து டேரெக்டாக உடச்சி ஊற்றாமல் ஒரு கிண்ணத்தில் வந்து ஒவ்வொரு முட்டையாக உடச்சி உடச்சி எடுத்து தான் நான் வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இதே மாதிரி நான் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துலையும் நான் முட்டையை ஊற்ற போகிறேன். ஏன்னா நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அஞ்சு முட்டையுமே இந்த குழம்புல நான் வந்து சேர்க்கணும்.
ஸோ ஒவ்வொரு முட்டையாக நான் ஊற்றி முடிச்சிட்டேன்.
முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நான் பால் ஊற்ற போகிறேன்.
குக் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ண அவசியம் கிடையாது.
பாருங்கள், நான் பாலை பிஸ்மில்லா ஊற்றிட்டேன்.
இப்போ தேங்காய் பால் நான் ஊற்றிட்டேன்.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
ஊற்றின வேகத்துக்கு நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து மல்லி இலை ஒரே ஒரு கருவேப்பிலை மட்டும் எப்படியோ மிஸ் ஆகி போயிட்டு.
இப்போ மல்லி இலையை அதில் தூவுறேன். ஃபுல்லாக மல்லி இலையை நான் தூவிட்டேன்.
ஸோ மல்லி இலை போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம அடுப்பை மேலே உள்ள சட்டியை மூடி வச்சுருவோம்.
ஸோ அழகாக இருக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி மல்லி இலை தூவி நான் மூடி வச்சுட்டேன்.
மூடி வச்சுட்டு ஒரு குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி தம்மில் இருக்கணும்.
மூடி வச்சு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் மூடி வச்சுருக்கேன். எதனால் அப்படின்னா அந்த உப்பு, புளி, அந்த மசாலா எல்லாமே தம் ஆகும்.
டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு எப்படி சொல்கிறேன்னா, நான் அந்த பாருங்கள் பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன்.
நான் பாத்திரம் ஃபுல்லும் விளக்கி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன்.
அதாவது அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் டயத்தில் நான் பாத்திரம் ஃபுல்லும் விளக்கிட்டேன்.
ஸோ சிங்கு மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது.
என்னோடய சிங்கையும் கழுவிட்டேன்.
ஸோ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம குழம்பு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ என்னோடய ஒர்க்கை முடிச்சுட்டு இப்போ குழம்ப நான் திறந்து பார்க்க போகிறேன்.
ஸ்மெல் அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாருங்கள் எந்த அளவுக்கு மல்லி இலைலாம் வந்து நல்லா அந்த ஹீட்லேயே குக் ஆகிருக்குன்னு பாருங்கள்.
அந்த இலையெல்லாம் வந்து அந்த சூட்லேயே வதங்கியிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக வந்திருக்கு.
நல்லா அழகாக இருக்குது. இப்போ நம்ம கரண்டி விட முடியாது.
இப்போ கரண்டி போட்டோன்னா முட்டைலாம் உடஞ்சிரும்.
கரண்டி விட்டோம் அப்படின்னா முட்டைலாம் உடஞ்சிரும்.
ஸோ அதனால் நான் கரண்டி போடலை. ஸோ அப்படியே இருக்கட்டும்.
ஸோ இன்னுமே தம்லேயே போட்டுட்டோம் அப்படின்னா முட்டைலாம் இன்னுமே நல்லா வெந்து சாப்பிடும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வேறு ஏதாவது என்னோடய வீடியோவில் வந்து மிஸ்டேக்ஸோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்தாலோ அல்லது நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தாலோ அல்லது வீடியோவில் ஏதாவது இல்லை நீங்கள் சொன்னது தப்பு, இப்படி தான் வரணும், நான் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது உங்கள் லைஃப்பில் நடந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சாரி விபத்துக்கள், நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட்டால் மட்டும்தான் முட்டை வந்து ரப்பர் மாதிரி ஆகும். மற்றபடி இதை தம்லேயே நம்ம போடுறதுனால நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ எந்த பதத்தில் சாப்பிடுவோமோ அந்த அளவு பதத்துலேயே வந்து முட்டை இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களோட Share பண்ணுறேன்.
Okay, bye friends.
Okay friends, bye.